இது மருந்து அடிக்காதது, இது மருந்து அடிச்சிருக்கிறது. இது எப்படி பழுத்திருக்குன்னு பாருங்க.
ஆமாம், அப்படி தான் கொடுப்பாங்க. எல்லா கடையிலும் அப்படி தான் கொடுப்பாங்க.
ஒரு மூடிக்கு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி, இல்லை ரெண்டு லிட்டர், ரெண்டு லிட்டர் ஒரு மூடிக்கு ரெண்டு லிட்டர் போடுறோம்.
ஒரு சிறு அளவு தானே இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்க முடியாது. சிறு அளவு கூட சிலவங்களுக்கு வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அது இருக்கு.
எனக்கு முன்னாடி ரெண்டு கெமிக்கல் இருக்கு. இந்த ரெண்டு கெமிக்கலையும் டெய்லி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க நம்பலைனாலும் அதுதான் நிஜம், ஆதாரத்தோட சொல்றேன். இன்னைக்கு மேல் இன்ஃபர்டிலிட்டி அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. குழந்தையின்மை பிரச்சனை அதிகமாயிருச்சுன்னு சொல்றாங்க. நுரையீரல் பிரச்சனை, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாயிருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் நீங்க டெய்லி சாப்பிட்ற வாழைப்பழங்கள் கூட காரணமா இருக்கலாம். ஏன் இவ்வளோ சீரியஸா சொல்றேன் அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பர்த்டே கேக் சாப்பிட்ட ஒரு சிறுமி மரணம்னு ஒரு செய்தி பார்த்தோம் இல்லையா? அந்த சிறுமி என்ன கெமிக்கலை டைரக்டா குடிச்சிருச்சா என்ன? அப்படி கிடையாது. பர்த்டேக்காக வச்சிருந்த கேக்கை அந்த சிறுமி கட் பண்றாங்க. அது சாப்பிட்டதுனால அதுல இருந்த ஒரு கெமிக்கலால ஒவ்வாமை ஏற்பட்டு அது மூலமா மரணம் சம்பவிச்சிருக்கு. எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோட அந்த சிறுமி அந்த கேக்கை கட் பண்ணிருப்பாங்க. அன்னைக்கு பர்த்டே வேற, எவ்வளோ கனவுகள் இருந்திருக்கும். மருத்துவர்கள் சொல்றாங்க எல்லாமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு கேக்னால ஏற்பட்ட மரணம் இந்த மாதிரி கெமிக்கல் தெளிச்சு பழுக்க வைக்கப்பட்ட வாழைப்பழங்களால ஏற்படாது அப்படின்னு உறுதியா சொல்லிட முடியுமா? ஒரு வாழைப்பழத்துக்கு இவ்வளோ பேச வேண்டிய தேவை இருக்கா அப்படின்னு கேட்டா, கவர் ஸ்டோரியோட கலாய்வுல கிடைச்ச காட்சிகளை நீங்க பாத்தீங்கன்னா நீங்களுமே பேசுவீங்க. கோயம்பேடு மார்க்கெட்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, இது அவ்வளோ ஈஸியா கடந்து போக முடியாது, கடந்து போக கூடாது. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் அந்த வீடியோஸை எடுத்திருக்கோம். கடந்த மாசம் வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரைடு போனாங்க கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு. அந்த ரைடுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, ரைடுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, ஆரோக்கியம்னு நினைச்சி நம்ம சாப்பிட்ற டெய்லி நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குற பழங்கள் எப்படி நஞ்சா மாறுது அப்படின்றத டீட்டெயிலா கவர் ஸ்டோரியில பார்ப்போம். இந்த வீடியோ எனக்கு வாட்ஸ்அப்ல வந்துச்சு. இதுல யூஸ் பண்றது வட மாநிலங்கள்ல பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்க் பவுடர்.
இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு சொல்லிட முடியாது இந்த வீடியோல. ஏன்னா அந்த வீடியோவை யார் எடுத்தா, எப்போ எடுக்கப்பட்டுச்சு அப்படின்ற எந்த தகவலும் இல்லை. சும்மா ஃபேக்கா வைரலுக்காக கூட அந்த வீடியோவை எடுத்திருக்கலாம். இது ரிலேட்டடாக விசாரிக்கும் போது இப்படி ஒரு எனர்ஜி ட்ரிங்க் பவுடரை வாழைத்தார் மேலே கொட்டுறதுனால அந்த பழம் பழுத்துரும் அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்கவே முடியாது, அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு துறை சார்ந்த வல்லுநர்கள் சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்து நம்ம ஷாக் ஆக வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் koyambeduல போய் கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன் இந்த வீடியோவை பார்த்ததும் koyambedu போகணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்றதுக்கு கண்டிப்பா நான் விளக்கம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி koyambeduல என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்லிடுறேன். ஒட்டுமொத்த சென்னை மாநகருக்கும் சரி, பக்கத்துலலாம் இருக்கக்கூடிய புறநகர் மாவட்டங்களுக்கும் சரி, koyambeduல இருந்தா வாழைப்பழங்கள் வந்து போகுது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்க உங்க ஏரியால இருக்கக்கூடிய ஒரு கடையில ஒரு வாழைப்பழம் வாங்குறீங்க அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜ் அந்த வாழைப்பழம் koyambeduல இருந்து வந்ததாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஆசியாலேயே மிகப்பெரிய சந்தைகள்னு சொல்லப்படுற அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய koyambeduல போய் பார்த்தா வாழைப்பழங்களை வாங்கி சாப்பிடணுமா அப்படின்னு நினைக்க தோன்ற அளவுக்கு காட்சிகள் இருக்கு. சில கடைகள் தவிர பல கடைகள்ல என்ன பண்றாங்க அப்படின்றத நீங்களே பாருங்க. நல்ல காயா இருக்கிற வாழைத்தார்ல இந்த கெமிக்கல் மிக்ஸ் பண்ண தண்ணியை அடிச்சா கொஞ்ச நேரத்துல அந்த தார்ல இருக்கிற பழம் பழுத்து கலர் மாறிடும்னு சொல்றாங்க. நார்மலா ஒரு பழம் இயற்கையா பழுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு நாளாவது ஆகும். ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே மருந்தடிச்ச கொஞ்ச நேரத்துல அந்த பழத்தோட கலர்லாம் மாறி பழுக்கிறது உண்மையிலேயே பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. ஷவர்ல குளிக்கிற மாதிரி ரசாயன குளியல் முடிஞ்சதும் ஒரு டூ ஹவர்ஸ்ல பச்சை கலர் கொஞ்சம் கொஞ்சமா மஞ்சள் கலர்ல மாறுது. அவ்வளோ ஃபாஸ்டா கலர் மாறுறதுல இருந்தே இந்த கெமிக்கலோட ஆபத்தை உணர முடியுது. இந்த மாதிரி பழங்கள்ல நேரடியா கெமிக்கலை தெளிக்கிறது அப்படின்றது விஷத்தை கலக்கிறதுக்கு சமம். இது ஒரு தண்டனைக்குரிய குற்றம். சில பேருக்கு ஒரு வருஷ சிறை தண்டனை எல்லாம் கிடைச்சிருக்கு. பட் அதை பத்திலாம் எந்த வித பயமும் இல்லாம, எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லாம ரொம்ப சாதாரணமா இது அங்க நடந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய கொடுமை அங்க அரங்கேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எங்க சுத்தி பார்த்தாலும் இது நடக்குது. சில கடைகள்ல வெளிப்படையா வெளியில வச்சு மருந்தடிக்கிறாங்க, சில கடைகள்ல உள்ளேயே வச்சு மறைமுகமா மருந்தடிக்கிறாங்க. ஏதோ பூச்சிக்கொல்லி மருந்தடிக்கிற மாதிரி சாப்பிடுற பழத்துக்கு மேல அடிக்கிறாங்க. இன்னும் சில கடைகள்ல ஒரு பிளாஸ்டிக் ட்ரையை மறைக்கிறதுக்காக வச்சுட்டு அதுக்கு பின்னாடி கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்ண தண்ணியில பழத்தை முக்கி முக்கி எடுத்து ரசாயன குளியல் நடத்துறாங்க.
அது எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
பழம் வந்து காயாக்குதால அது கலர் கொடுக்கும்.
ஆ ஆனால் நார்மலாக அப்படி பழுக்காது இல்லை?
ஆஹா.
ஆனால் கலர் வந்தாலும் உள்ள காயாக தான் இருக்கும், பழுத்துரும்.
ஆ பழம் ஆமாம் போயிட்டுரும், காய் இருக்காது.
ஓ சரி, நீங்கள் ரெகுலராக அங்கே தான் வாங்குவீங்களோ?
ஆமாம்.
கொஞ்சம் எல்லா கடையிலையும் அப்படி தான் பண்ணி தருவாங்க.
ஆ ஆமாம், அப்படி தான் கொடுப்பாங்க.
ம் ம் உண்மையே சொல்லணும்னா இதெல்லாம் அந்த காட்சிகள்லாம் அங்கே பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
எல்லா கடையிலையும் அப்படி தான் கொடுப்பாங்க.
ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே, உடல் மெலிவா இருக்கிற குழந்தைகளுக்கு டெய்லி வந்து நேந்திரம் பழம் கொடுங்க, இல்லை வேற ஏதாவது வாழைப்பழங்களை கொடுங்க அப்படின்ற மாதிரி மருத்துவர்கள் சொல்றாங்க. பட் இந்த காட்சிகளெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி பழம் வாங்க மனசு வரும்? டெய்லியுமே இப்படிதான் பண்றாங்களான்னு செக் பண்ண ரெண்டு நாளுக்கு ஒரு டைம், அஞ்சு நாளுக்கு ஒரு டைம்னு கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு மாசமா காலையில நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கோயம்பேடு மார்க்கெட்ல தோராயமா ஒரு பத்து நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். நம்ம போன எல்லா நாளுமே எந்த வித பாரபட்சமும் இல்லாம இப்படிதான் மருந்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இவங்க யூஸ் பண்ற மருந்து வந்து என்ன மருந்து அப்படின்றது கேட்டா இவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு கெமிக்கல், தடை செய்யப்பட்ட கெமிக்கல் அப்படின்றதுலாம் தெரியுது. ஹெல்த்துக்கு நல்லது இல்ல, அதனால தடை செஞ்சிருக்காங்க அப்படின்றது வரைக்கும் தெரியுது. ஆனா இந்த மருந்தை வந்து யாரு சேல் பண்றா, எங்க கிடைக்குது அப்படின்ற தகவல் யாருமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பல பேரை கேட்டு ஏமாந்ததுக்கு அப்புறம் ஒரு கடையில வெளியூருக்கு எடுத்துட்டு போகணும், ஒரே ஒரு பாட்டில் கிடைக்குமான்னு ரொம்ப ரிக்வஸ்டா கேட்டதுக்கு அப்புறம் ரொம்ப சீக்கிரட்டா அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் அங்கேருந்து இன்னொரு கடைக்கு கூப்பிட்டு போய் அங்க அந்த கடையில மறைச்சு வச்சிருந்த அந்த கெமிக்கல் பாட்டில எடுத்து தந்தாரு. அவரோட அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து ஜிபே மூலமா நூத்தி இருபது ரூபாய் பே பண்ணேன். இந்த கெமிக்கலோட ரேட் வந்து நூத்தி இருபது ரூபாய் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நூத்தி இருபது ரூபாய் நான் பே பண்ணேன்.
இது ஒரு தார் ஒரு மூடிக்கு ஒரு மூடிக்கு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி, இல்லை ரெண்டு லிட்டர், ரெண்டு லிட்டர் ஒரு மூடிக்கு ரெண்டு லிட்டர் போடுவோம்.
இந்த டப்பால இருக்கிற கெமிக்கலோட நேம் வந்து எத்திஃபான். இந்த எத்திஃபானை யூஸ் பண்றதுக்கு அனுமதி இருக்கா அப்படின்னு கேட்டா எந்த வித பழத்திலையும், அது வாழைப்பழமாகட்டும் மாம்பழமாகட்டும், எந்த பழத்திலையும் நேரடியா தெளிக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது. அப்படி நேரடியா யூஸ் பண்ணி பழுக்க வைக்கப்படுற பழங்களை சாப்பிட்டா நுரையீரல் பாதிப்பு கண்டிப்பா ஏற்படும்னு சொல்றாங்க. மருத்துவர்கள்ட்ட கேட்கும்போது ஓபிசி பாய்சனிங் சிஸ்டம்ஸ்லாம் ஏற்படும்னு சொல்றாங்க. குறிப்பா சுவாச பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி ஏற்படுறது, தசைகள் சுருங்கி வீக் ஆகிற பாதிப்புகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சரி, இந்த கெமிக்கல் தடை செய்யப்பட்டிருக்கான்னு கேட்டா தடை செய்யப்பட்டது கிடையாது. வேற ஒரு பர்பஸ்க்காக பயன்படுத்தப்படுறத இவங்க இங்க வந்து தப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா வாழைப்பழத்தை பழுக்க வைக்கிறதுக்காக அனுமதிக்கப்பட்ட மெத்தடு என்னது அப்படின்னா, காத்து போகாத ஒரு சின்ன ரூம்குள்ள காயா இருக்கிற வாழைத்தாரை அடுக்கி வச்சுட்டு அங்க ஊதுபத்தி மாதிரியான சில பொருட்கள் மூலமா புகையை வர வைப்பாங்க. அந்த புகையோட சூட்ல கொஞ்சம் கொஞ்சமா காயா இருக்கிற பழம் கனியா மாறும். இது ஒரு மெத்தட். இதை தான் புதப்பு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, எத்திலின் எத்திஃபான் காம்போனன்ட்ல இருக்கக்கூடிய கேஸ் அடைக்கப்பட்ட சேஷே பாக்கெட்டை குறிப்பிட்ட பரப்பளவுல வச்சு பழுக்க வைக்கலாம். இது ரிலேட்டடா சர்ச் பண்ணும்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஆர்டிகல் பார்த்தேன். அந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்து கிலோ பழத்துக்கு ஜீரோ பாயிண்ட் அஞ்சு கிராம் மட்டும்தான் பர்மிஷன் இதை யூஸ் பண்றதுக்கு அலோடு. அதுவும் சேஷே பாக்கெட்ல இருக்கிறத ஹோல் இருக்கிற ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா கேஸ் ரிலீஸ் ஆகிற மாதிரி யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. எந்த விதத்திலையும் நேரடியா பழத்துல யூஸ் பண்ண அலோடே இல்லை. அந்த ஆர்டிகலை பொறுத்த வரைக்கும் அதுல மேங்கோன்னு ஃபர்ஸ்ட் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்புறம் ஜென்ரல் ஃப்ரூட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி பத்து கிலோக்கு ஜீரோ பாயிண்ட் அஞ்சு கிராம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இந்த கெமிக்கலை நேரடியா பழங்கள்ல யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சிவியரான பாதிப்புகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிகல்லையே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அரசு இந்த கெமிக்கலை யூஸ் பண்றதுக்கு அலோவ் பண்றாங்க. ஆனா அது எந்த விதத்துல எந்த அளவுல யூஸ் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இதுல. ஸோ ஜென்ரலா இயற்கையாவே ஒரு பழம் பழுக்கிறதுக்கு மூணு நாள்லேருந்து நாலு நாள் ஆகும்னு சொல்றாங்க. அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல இருந்து தொண்ணூத்தி ஆறு மணி நேரம் வரைக்கும் ஆகலாம். ஆனா அதை வேகமா பழுக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கெமிக்கலா யூஸ் பண்றாங்க. நைன்டி பர்சன்டேஜ் ரசாயன குழியை நடத்திய பழங்களை தான் ஊட்டச்சத்து நிறைஞ்சதா நினைச்சு ஏமாந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதோட சீரியஸ்னஸ் வந்து இன்னும் புரியணும் அப்படின்றதுக்காக வாங்கின கெமிக்கலை வச்சு நம்மளுமே எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்த்தோம். மருந்தடிச்ச பழங்களை ஒரு சைடும் மருந்தடிக்காத பழங்களை ஒரு சைடும் வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சு நம்ம அதை ஓபன் பண்ணி பார்த்தோம். என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்க. இது மருந்து அடிக்காதது, இது மருந்து அடிச்சிருக்கிறது, இது மருந்து அடிச்சிருக்கிறது. பழுத்துருச்சு. இது மருந்து அடிக்காதது, பார்த்துக்கோங்க. வந்து மருந்து கலக்காது, கெமிக்கல் மிக்ஸ் பண்ணாது, பிக்க கூட முடியல. அதில் ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கெமிக்கலை அந்த வாழைப்பழங்களை தெளிச்சுக்கிட்டு இருக்கும்போது சில நிமிடங்கள்லயே பச்சை கலர் வந்து மஞ்சள் கலர்ல மாறுறத நேரடியாகவே பார்க்க முடிஞ்சது. பாதிப்பை நேரடியாக பார்க்குற இந்த விஷயத்த அவ்வளோ சாதாரணமாக கடந்து போயிடலாமா? சிலருக்கு இது சாதாரணமாக இருக்கலாம், பட் எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயமா தோணுது. எத்தனை பேச்சுலர் பசங்க சாப்பிட காசு இல்லாம வாழைப்பழத்தை சாப்பாடா சாப்பிட்றாங்க தெரியுமா? இதை கூட விட்டுருங்க, வயசானவங்களால இந்த அந்த ஏஜ்ல அதிகமாக சாப்பிட முடியாது. டெய்லி தவறாம பழங்களை சாப்பிடுவாங்க. பிரெக்னண்டா இருக்கிற பெண்கள் வந்து அதிகமா சாப்பிடுறது பழங்கள் தான். ஊட்டச்சத்து நிறைஞ்ச பழங்களை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் பதி பரிந்துரைக்கிறாங்க. அவங்களோட ஆரோக்கியத்துக்காக மட்டும் சாப்பிடல, வயிற்றுல இருக்கிற சிசுவுக்காக தான் அவங்க சாப்பிட்றாங்க. அப்படி நான் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, வயிற்றுல இருக்கிற ஒரு சிசுவுக்கு வயிற்றுல இருக்கும்போதே நம்ம வந்து விஷத்தை கொடுக்குறோம் அப்படின்னா எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை பத்தி பேசாம வேற எதை பத்தி பேசுறது? இன்னொன்னு, இதை பத்தி ஏதோ புதுசா இப்ப நான் பேசல. நான் வீடியோட ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி அந்த வீடியோவை பார்த்ததும் கோயம்பேடுக்கு போகணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு இல்லையா? அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுல இது ரிலேட்டடாவே புதிய தலைமுறையில நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதோட கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு உண்மையிலே கெமிக்கல்லாம் கோயம்பேடுல பயன்படுத்தல அப்படின்னு சொல்லி அதே புதிய தலைமுறையில ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இன்னொரு மீடியா பிளாட்ஃபார்ம்ல இது ரிலேட்டடா ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன், மறுபடியும் இதை யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகைன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அகைன் மக்களோட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உணவு பாதுகாப்பு அதிகாரிகளோட கவனத்துக்கு கொண்டு போகணும்னு கடந்த மாதமே நம்ம இந்த மாதிரி கெமிக்கல் வாங்கியிருக்கோம், கோயம்பேடுல இது ரொம்ப சாதாரணமா கிடைக்குது, அங்க அவ்வளோ ஓப்பனா மருந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீம் சார்பா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள்கிட்ட ரிப்போர்ட் பண்ணோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுல டைரக்ட் கான்டாக்ட். ஸோ அந்த அந்த கெமிக்கல் எடுத்துகிட்டு குழந்தைங்கலாம் அப்படியே சில பேரெல்லாம் தோலும் சாப்பிடுவாங்க, வாஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன டைரெக்டாக You conceive பண்ணுற மாதிரி ஆகிடும்.
நம்ம ரிப்போர்ட் செஞ்சதை தொடர்ந்து கடந்த மாதம் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் கோயம்பேடுல ரைடு பண்ணாங்க. நாலு டன் மாம்பழம், மூணு டன் வாழைப்பழங்களை அதிகாரிகள் பறிமுதல் செஞ்சாங்க. மூணு டன்னா மூவாயிரம் கிலோ வாழைப்பழங்க. சரி, ஓகே, அரசு துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, மேபி இதுக்கப்புறம் வந்து கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாம இருப்பாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க, அதையும் நம்ம வந்து மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக கடந்த ரெண்டு வாரத்துல அஞ்சு நாள் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு காலையில ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் போய் செக் பண்ணேன். ஆனா காட்சிகள் மாறவே இல்லை. ரொம்ப வெளிப்படையா எந்தவித குற்ற உணர்வும் இல்லாம முன்னாடியை விட ரொம்ப சாதாரணமா மருந்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க பழத்துக்கு. கூடுதலா இந்த கெமிக்கல் இருக்கு இல்லையா, இது வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் ரைடுக்கு முன்னாடி வாங்கினது, இது வந்து ரைடுக்கு அப்புறம் வாங்கினது. ரொம்ப சாதாரணமாக கிடைச்சிது. ஏன்னா இதுக்கு கூட நாங்கள் கஷ்டப்பட்டோம். ஏன்னா ரெண்டாவது கேட்கும்போது அவ்வளோதானே, என்ன இது வந்து விலை கூட இரநூறுபா, இது நூற்றி இருபது ரூபாய், இது இரநூறுபா. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் நடவடிக்கை எடுத்தும் மாற்றம் இல்லை அப்படின்னா என்ன சொல்றதுன்னு தெரில. மக்களோட உடல் நலத்துக்கு எதிராக இருக்கிறத எப்படி ஏத்துக்கிறது? இன்னொன்று, இந்த மாதிரி மக்கள் உடல் நலத்துக்கு எதிராக செயல்படணும்னு இன்டென்ஷனோட வியாபாரிகள் பண்ணலை. அவங்களோட நோக்கம் சுணக்கம் இல்லாத வியாபாரமும் லாபமும் தான். ஸோ விதிகளுக்குட்பட்டு இயற்கையாக பழுக்க வைக்கும் போது ஏற்படுற கால அளவுக்கு ஏத்தாப்புல இவங்களோட வியாபாரம் குறித்த விழிப்புணர்வையும் கெமிக்கல்னால ஏற்படுற பாதிப்புகள் குறித்தும் தொடர்ந்து பல வியாபாரிகள்கிட்ட பேச வேண்டிய தேவை இருக்கு. மருத்துவர்கள்ட்ட இதை பத்தி கேட்கும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி தெளிக்கிறது விஷத்தை கலக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க.
என்னுடைய ஹெல்த் எஃபெக்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா வந்து சமீபத்திய ஆய்வுகள் வந்து கண்டிப்பா வந்து ஈவன் இந்த இந்த கான்சென்ட்ரேஷன்லேயே கூட ஈரல் பாதிப்பு இருக்கு அப்படிங்கறத வந்துன்னா அறிவியல் ரீதியா எக்ஸ்டென்சிவா ஆய்வு பண்ணி உறுதிப்படுத்திருக்காங்க. அதாவது நரம்பு மண்டலத்துல கூட வந்து கோலினஸ்ட்ரேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்கு, ஒரு நொதி நொதி புரதம் இருக்கு. அதையுமே வந்துன்னா இது பாதிக்கும் அப்படின்னு தான் சமீபத்திய ஆய்வுகள் வந்து சொல்றாங்க. தொடர்ச்சியாக நீங்க தொடர்ச்சியாக வந்தோம்னா பல வருடங்கள் இந்த மாதிரி பல மாதங்கள் அப்படி தொடர்ச்சியா நீங்க சாப்பிட வேண்டிய ஒரு சூழல் உண்டுன்னா கோலினஸ்ட்ரேஸ் அப்படிங்கிற உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டல இருக்கக்கூடிய வந்தோம்னா அங்க பயன்படக்கூடிய ஒரு நொதி புரதம் இருக்கு, என்சைம் வாங்க, அதுவுமே வந்தோம்னா அது வந்து பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது ஆய்வுகள் உறுதிப்படுத்துது. ரேட் ஆஃப் ரெஸ்பிரேஷன் அப்படிங்கறத கூட்டுறது தான், அப்படிதான் பழுக்க வைக்கிறது. இந்த ரேட் ஆஃப் ரெஸ்பிரேஷன் அப்படிங்கிறது வந்து வெறும் தோல் மட்டும் இல்லை, தோல் கீழே போனா மட்டும்தான் பழுக்க வைக்கிறதே நடக்கும்.
ஓகே.
அப்போ வந்து அது அது தோலோட இருக்கு அப்படிங்கிறது இல்லை. அதான் சில பேர் வாதம் அது கம்மியா தானே இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு வாதமா இருக்கு. இல்ல, அதாவது கம்மியா இருக்கிறது வந்து ஒரு சிலருக்கு அது ஒத்துக்க முடியும், ஒரு சிலருக்கு அது பாதிப்பு ஏற்படுத்த முடியும். இப்ப நான் நான் சொல்றேன், ஏதாவது என்னுடைய நேரடி அனுபவத்தை நான் சொல்றேன். அதாவது நான் கொரோனா சமயத்துல வந்து ப்ளீச்சிங் பவுடர் இருக்கு பாத்தீங்களா? ப்ளீச்சிங் பவுடர் வந்து சில பேர் வந்து என்ன உட்காந்து ஒரு பரிந்துரைக்கப்பட்ட அளவு வந்து என்னென்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏரியால வந்து தெளிச்சிட்டு போயிருக்காங்க.
ஓகே.
அந்த ஊர்ல வந்து ரொம்ப பேர் இருக்காங்க, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் ஆனால் புரிஞ்சுக்கோங்க, ஒரே ஒரு அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா அது ஒத்துக்காம போயிருக்கு. அவங்க வந்து கூடுதலா தெளிச்சிருக்காங்கன்னு இல்லை, அவங்க ஒரு பரிந்துரைக்கப்பட்ட அளவு தெளிச்சு அதை தான் தெளிக்கிறாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு வந்துன்னா ப்ளீச்சிங் பவுடர் ஒத்துக்காம போய் சிவியரா வந்தோன்னா பிரீத்திங் டிஃபிகல்ட்டி வந்துருச்சு.
ஓகே.
அப்படிதான் என்கிட்ட வந்தாங்க. நான் வந்தேன்னா அதாவது முதல் வந்தேன்னா என்னென்ன மருந்துகள் வந்தேன்னா சில இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து அதை சரி பண்ணு கொடுத்து பார்த்தா கூட ஃபுல்லா கண்ட்ரோல் ஆகல.
அப்புறம் வந்தோன்னா நான் வந்து சொல்லி வந்தேன்னா அவங்ககிட்ட வந்து இல்லம்மா நீங்க வந்து இப்ப எங்கேயாச்சும் அரசு மருத்துவமனை போய் சேர்ந்துருங்கன்னு வந்து அவங்க அன்னைக்கு இரவு வந்து ஒரு தனியார் மருத்துவமனை பக்கத்துல இருந்தது. அப்ப அப்ப வந்து அந்த பொன்னையாராமஜெயம் அப்ப இருந்தது, இப்ப அது செயல்படலை. அப்ப அந்த இது அங்க போய் இருந்தாங்க. அப்புறம் மறுநாள் செங்கல்பட்டுக்கு போற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஓகே.
அப்ப என்னன்னா அதாவது என்னன்னா ஒரு சிறு அளவு தானே இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்க முடியாது. சிறு அளவு கூட சிலவங்களுக்கு வந்து உயிர் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அது இருக்கு. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு இதை பாதிப்பு கொண்டு போக முடியும்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நாற்பது வயசுலயே ஒருத்தருக்கு இப்ப நான் சொன்ன நோய்கள் வருது அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரியான கெமிக்கல் கலந்த பழங்கள் உணவுகளும் ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம உணவு கலப்பட தடை சட்டம், உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் போன்ற சட்ட விதிகளின்படி பழங்களை நேரடியா ரசாயனங்கள் மூலம் பழுக்க வைக்க அனுமதி இல்லை. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட இந்த சட்டத்துக்கு கீழே மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல பழ வியாபாரி ஒருத்தருக்கு ஒரு வருஷ சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டுச்சு. அரசு சார்ந்த துறைகள் நடவடிக்கை எடுத்தும் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது அப்படின்னா வியாபாரிகளுக்கு என்ன தேவையா இருக்குன்னு புரிஞ்சு அவங்களோட வியாபாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாம என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கணும். வியாபாரிகளுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி இது குறித்த அவேர்னஸ் ஏற்படுத்தும். இது ரிலேட்டடா கண்காணிப்பை தீவிரப்படுத்தணும். நம்ம பேசும்போதும் ஃபுட் சேஃப்டி அதிகாரிகள் வந்து தொடர்ந்து இது ரிலேட்டடா கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. ஸோ koyambeduல கெமிக்கலே பயன்படுத்தலை அப்படின்ற மாற்றம் வரும்போது கண்டிப்பா அதையும் பதிவு செய்வோம்.